கொல்லிமுள் பாளையம் பாகம்-4. கதைக்குள் கதைக்கு போகலாம். ஜெயபிரகாஷ் ரொம்ப நல்லா படிக்கும் பையன். <laughs> கிளாஸ் டீச்சர் எல்லாருக்கும் அவனை பிடிக்கும். மற்ற மாணவ மணிகளுக்கு எல்லாம் சொல்லித் தருவான். வீட்டில் அம்மா அப்பா உதவி பண்ணுவான். ஜெயபிரகாஷ் வாழ்க்கை நன்றாக இருந்தது. ஒரு நாள் ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் ஜெயபிரகாஷ் அழைத்து, பிரகாஷ், ஸ்கூல் ஃபர்ஸ்ட் மார்க் மட்டும் இல்லை, நீ தான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரணும் என சொல்லி அவனை உற்சாகப்படுத்துவார். மகலிங்கம் ஹெட் மாஸ்டர் மாணவ மாணவர்கள் அனைவருக்கும் பிடிக்கும். ரொம்ப அன்பானவர். எல்லா பாடங்கள் ஏதாவது டவுட் கேட்ட கோவப்படாம புரியும் ஒன்றும் சொல்லிக் கொடுப்பார். யாரும் அடிக்காம ரொம்ப பாசமாக சொல்லிக் கொடுப்பார். அதனால என்னவோ ஊர் மக்களும் அவ்வப்போது உதவி கேட்க அதை செய்வார். ராஜேஷ் எப்போ பாரு சீடு சீடு என காட்டுவார். டவுட் கேட்ட ஏளனமாக கேட்பார். ரொம்பவும் பேராசை பிடித்த கோவக்கார மனிதன் ராஜேஷ். பிரான்ஸ் மொழி நன்றாக பேச தெரியும். எப்படி பணம் சம்பாதிக்கலாம் என்று பார்ப்பான். எப்படி வேணா சம்பாதிக்க சில குறுக்கு வழிக்கும் போவான். இப்படி ஒவ்வொரு மனித வாழ்க்கை போகிறது. அங்க வெளிநாட்டவர் பாரம்பரிய பார்ட்டி நடந்து கொண்டிருக்க அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். தமிழ்நாடு, அங்க கொல்லிமுள் பாளையம் ஊர் இருக்கு. அங்க ஒரு ஸ்கூல்ல இருக்கு. நாம முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள் எல்லாம் மண்ணுக்கு அடியில் இருக்கு. நம்ம அங்க போய் எடுக்கலாம் ஏன பேசி முடிவு எடுத்தார்கள். ஆம், அங்க இருப்பது உண்மைதான். அவர்களுக்கு தெரிந்த உண்மை இங்க இருக்கும். நமக்கு நம்ம முன்னோர் கதை தெரியும் அளவுக்கு ஆர்வம் காட்டுவது இல்லை. மன்னர்கள் ஆட்சி செய்யும் போது வெள்ளை அணிக்கும் சோழர்களுக்கும் போர் வந்த போது சோழர்கள்
தாக்குதல் தப்பிக்க அங்கேயே அவர்கள் பொருட்கள் எல்லாம் வைத்துவிட்டு போய்விட்டார்கள். நாட்கள் கடந்து செல்ல எல்லாம் பூமிக்கு அடியில் போய்விட்டது. இதை அந்த வெளிநாட்டவர்கள் அறிந்து அதை எடுக்கும் ஒன்று எடுத்து கொல்லி முள்பாளையம் ஸ்கூல் வந்தனர். வெளிநாட்டவர் வருகை கண்டு ஊர் மக்கள், ஸ்கூல் மாணவ மாணவிகள் ஆர்வம் காட்டி வணக்கம் சொல்லி வரவேற்றார்கள். அப்போ அங்கிருந்த யாருக்கும் தெரியாது இவர்கள் மூலம்தான் ஸ்கூல் எரிய போகுதுன்னு தெரியாது. அவர்கள் இங்கே ஆராய்ச்சி செய்ய வந்து கொண்டு ஒரு 2 நாள் இருந்து போவோன்னு ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் மகாலிங்கம் அவர்கிட்ட சொல்ல ராஜேஷ்க்கு தெரிந்தது. அவர்கள் அதுக்கு வரவில்லை என புரிந்தது. பாம்பின் விஷம் பாம்பு அறியும். ராஜேஷ் பார்வை அவர்கள் மேல் உற்று பார்த்தது.